சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. நம்ம மாயா வந்து பிச்சு ஒத்திடுறாங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். தனா வந்து எல்லா விஷயம் கேட்டதை சொல்லிடுறாங்க. இப்போ நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லி தனா வந்து கேட்கும்போது, சீனுவோட கடைசி வரைக்கும் சேர்ந்து வாழணும்னு நினைக்கிற நான் எப்படியெல்லாம் யோசிப்பேன், அத்தை இப்படியெல்லாம் திட்டம் போடுறாங்களா, நான் யார் என்னங்கிற விஷயம்லாம் அத்தைக்கு கூடிய சீக்கிரம் வந்து நிரூபித்து காட்டுறேங்கிற மாதிரி மாயா அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல சாருமதி வந்து கேட்குறாங்க பத்மா கிட்ட, இப்போ அவங்களுக்கு என்னை பிடிச்சி போய் கல்யாணம் பண்ணுறதுக்கு சம்மதம் சொல்லி கடைசி நேரத்தில் என் கழுத்தில் தாலி கட்டுற மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைடா வரவங்க எல்லாம் சும்மா வந்து பணத்துக்காக தான் வராங்க, நான் ஒரு 2 லட்ச ரூபா அவங்கள்ட்ட வந்து கொடுக்க போகிறேன், அதனால உன் பக்கத்தில் வந்து உட்காருவாங்க, கடைசி நேரத்தில் அவங்க சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் போயிடுவாங்க மண்டபத்தை விட்டு, அதுக்கப்புறமேட்டு என்ன, கண்டிப்பாக சீனுவை தாலி கட்ட சொல்லிடுவேன், வேறு வழியே இல்லாமல் சீனு கண்டிப்பாக வந்து தாலி கட்டிடுவான், மகாலிங்கம் செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவார், எல்லாரும் வந்து ஏதாவது ஒரு அதிரடியாக முடிவெடுப்போம், நிச்சயம் சீனு வந்து நம்ம பேச்சு தான் கேட்டாவான் அப்படின்னு சொல்லும்போது, நீ இவ்வளோ யோசிக்கும் போது கண்டிப்பாக அத்தை வரவங்களை உண்மையான மாப்பிள்ளையாவை பார்க்க வைப்பாங்க, சேச்சே அப்படியெல்லாம் இருக்காது, அதுக்கு தான் எனக்கு நல்லாவே தெரியுமேன்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக ஒரு திட்டத்தை வந்து போடுறாங்க அந்த இடத்துல. அண்ணன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ஃபோன் பண்ணாருண்ணே தரகர், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாரும் வந்துருவாங்கண்ணே. அத்தை எனக்கு தெரியாமல் நீங்கள் திட்டம் போடுறீங்களா, சூப்பர் சூப்பர், இந்த மாயா யாருன்னு உங்களுக்கு நான் காட்டாமல் விட போகிறதில்ல. மாயா மாட்டுக்கும் பைக் எடுத்துகிட்டு மாசா வந்து தனா வீட்டுக்கு போகிறாங்க. தனா நம்ம திட்டம்படி இன்றைக்கி ஆரம்பிச்சிடலான்னு சொன்னோன்னே அப்படியே மாசா வந்து தனாவும் வந்து ஏறுறாங்க. என்ன செய்ய போகிற, இரு நான் வந்துடுறேன், முதல்ல வந்து நீ என்ன பண்ணுறேன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இந்த பாதையில் வழியாக தான் வருவாங்க, நீ என்ன பண்ணுறேன்னா அவங்களுக்கு அட்ரஸ் சொல்கிற மாதிரி நீ என் இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துரு, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தனா வந்து நடுவழியில் நின்றுக்கிட்டே இருக்காங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து விசாரிக்கிறாங்க, இங்கே ரெகுராம் வீட்டுக்கு எப்படி போகணும்னு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே 4-5 பேர் ரெகுராமோட பொண்ணு தான் அவங்க, அவங்களுக்கு தான் வந்து நல்லாவே தெரியும், அவங்களுக்கு கூட வந்து போனீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓ ரெகுராமோட பொண்ணா, அம்மா உன் பேர் தனலட்சுமியா, உன்னை பற்றி ஏற்கனவே ஏகப்பட்டெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், நீங்கள் தான் ரொம்ப நல்லவங்களா அப்படின்னு சொல்லி தனா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்னது நல்லவங்களா? ஆமாம், எங்கள் வீட்டுக்கு சம்பந்தம் பேச வந்திருக்கிற மாப்பிள்ளை வீட்டுக்கார குடும்பங்களா, உங்களை பார்த்தா எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது, சரிம்மா சரிம்மா வந்து வழிகாட்டுறியா அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது, ஆனால் எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க, நாங்கள் தானே முறையாக உங்களை வரவேற்கணும்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு வராங்க. அந்த வீட்டுக்கு ஆப்போசிட் பாதையில் வந்து போய்கிட்டே இருக்காங்க. இந்த பாதையில் தான் போகணுமாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் இவங்களுக்கு தெரியாதா என்ன, இவங்க வீட்டுக்கு இவங்க கூட்டிகிட்டு போக மாட்டாங்களா என்ன அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து குடோனுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வெளியில் 4-5 பேர் நிற்கிறாங்க. வேறு வழியே இல்லாமல் மரியாதையாக உள்ளே போங்கடா அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா வாடா போடான்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி அவங்க அதிரடியாக ஒரு பொருளை வந்து கையில் காட்டுறாங்க. அவங்களும் வந்து உள்ளே போகிறாங்க.
நம்ம மாயா வந்து இன்ஸ்பெக்டராக வந்து உருவெடுத்து அப்படியே மாஸ் பண்ணுறாங்க. அந்த இடத்துல அவங்க எல்லாரையும் கட்டி போட்டுறாங்க. கட்டி போட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்கன்னு பத்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம தனாக்கு வந்து சந்தேகம், நீ அதிகாரியாக மாறி இவங்களெல்லாம் வந்து கூட்டிகிட்டு வந்ததெல்லாம் வசதியாக தான் போச்சு, ஆனால் அங்கே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரலன்னு சொல்லிட்டு அத்தை யோசிப்பாங்களே. ஏய் அவங்களே யோசிக்கும் போது நான் யோசிக்க மாட்டேன்னா, ஆல்ரெடி இன்னொரு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, அதாவது சாருமதிக்கு பார்த்த ஒரிஜினல் மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து போயிருப்பாங்க. அந்த குடும்பத்தை வந்து நான் ஆல்ரெடி வந்து போக சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னேன். அப்படியா சொல்கிறேன்? ஆமாம், அவங்க 10 அடி தாண்டுனா நான் 100 அடி தாண்ட மாட்டேனா என்ன அப்படின்னு சொல்லி அருமையாக வந்து யோசிச்சுட்டு அப்படியே ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு, என்ன வீட்டுக்கு வந்து போயாச்சா? அம்மா போய்கிட்டே இருக்கோமா, இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் வந்து போயிடுவோம் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வாசல் வந்து இறங்குறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரப்போகிறாங்க, நம்ம தான் வந்து வரவேற்கணும்னு சொல்லிட்டு பத்மா, பார்வதி எல்லாரும் வந்து இந்த கல்யாணத்தில் ஆர்வமாக இருக்கிற மாதிரி நம்ம காட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாசல்லையும் வந்து பன்னீர் தெளித்து வரவேற்கிறாங்க அவங்க எல்லாரையும். சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லி அருமையாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, நீங்கள் தான் பத்மாவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாங்க நான் தான் உங்ககிட்ட வந்து ஃபோனில் வந்து அடிக்கடி பேசிகிட்டு இருக்கேன்ல. சரி சரி அண்ணன் இருக்காரு, உள்ளே வந்து சம்மந்தம் பேசி முடிச்சிருங்கன்னொன்னே, எங்கள் வீட்டு மருமகளை நாங்கள் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னங்க உங்கள் வீட்டு மருமகளா? இங்கேருந்து நடித்தாதாங்க ரகுராமை ஏமாற்ற முடியும், ரகுராமை என்ன நினச்சிங்க அப்படின்னு பத்மாவை ஏமாத்துறதுக்காக இது மாதிரிலாம் பேச சொல்லியிருக்காங்க நம்ம மாயா. சூப்பருங்க, உங்கள் ஆக்டிங் தத்ரூபமாக இருக்குது, நான் கொடுக்குற காசை விட அதிகமாக வந்து நடிப்பீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, நீ ஏற்பாடு பண்ண ஆளுங்க நான் கிடையாது, நான் மாயா டீம் சைடு, நிச்சயம் சாருமதி கழுத்தில் என் பையன்தான் தாலி கட்ட போகிறான், இதை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க மாதம் வந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சாருமதியை நாங்கள் பார்க்கணும், இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சாருமதி இப்போ எப்படி இருக்காங்கிற விஷயத்த சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டிக்கை வச்சு தான் நடப்பாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதெல்லாம் ஒரு விஷயமா, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா 2 பேரும் ஒரே ஆள் தாங்க. அப்படி இருக்கும்போது சாருமதிக்கு தெரியலன்னா என்ன, என் பையன் பத்திரமா வந்து பார்த்துப்பான் அப்படின்னு சொன்னோன்னே ரகுராமுக்கு மனசெல்லாம் வந்து பூரிப்பு தாங்கலை. இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் நான் கேட்டதே இல்லைண்ணே, சம்மந்தம்னா அது இதுதானே பெஸ்ட்டு சம்மந்தம், இப்படிப்பட்ட ஒருத்தவங்களை மிஸ் பண்ண தயாரா இல்லைன்னு சொல்லி சிவராமனும் சந்தோஷமாக சொல்கிறாங்க. பொண்ணை பார்த்துருங்கன்னொன்னே கண்டிப்பாக பொண்ணை பார்த்துருன்னொன்னே பொண்ணு மகாலட்சுமி மாதிரி இருக்கா, பக்கத்தில் வாமா அப்படின்னு சொன்னோன்னே பொண்ணோட அம்மாவுக்கு வந்து நல்லாவே தெரியும் சாருமதிக்கு எல்லாமே வந்து தெரியும்னு. நான் மல்லிகைப்பூ வச்சு தலை நிறையா வந்து வைக்கணும், 5 முழம் மல்லிகைப்பூ எடுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா நான் 10 முழமாகவே வாங்கிட்டு வந்துட்டேன்னொன்னே 10 முழம் எடுத்து அப்படியே வந்து வச்சு விட்றாங்க. அண்ணி இவங்க போகிற போக்க பார்த்தா உண்மையிலேயே சாருமதியை அவங்க வீட்டுக்கு மருமகளை ஆக்கிடுவாங்களா என்ன, இது எல்லாம் நம்ம வீட்டு காசு தான், பாத்தியா எப்படி தண்ணி போல் வந்து செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க, 10 முழம் வந்து மல்லிகைப்பூ வந்து வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீ தாமா என் வீட்டு மருமக, இங்கே பக்கத்தில் வந்து உட்காருமா, எப்படிம்மா இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சாருமதிக்கு அன்பா பாசமாக வந்து அந்த டிஃபன்லாம் வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அத்தை இதை பார்த்த உடனே ஒன்றுமே புரியல, என்னது இவங்க கொஞ்சம் ஓவராக வந்து பண்ணுறாங்களே, எனக்கு எல்லாமே தெரியுங்கிற விஷயம் தான் இவங்களுக்கு தெரியுமே, அப்புறம் என்ன இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு.
இப்படியே தான் எங்கள் வீட்டு பொண்ணு போல் நல்லபடியாக வந்து பார்த்துப்போங்க, உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் வந்து வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. எனக்கு பரிபூர்ண சம்மதங்க, இது மாதிரி ஒரு சம்மந்தம் கிடைக்க நம்ம சாருமதி கொடுத்து வச்சிருக்கணும்னு நம்ம மணியும் பக்கத்தில் இருந்துட்டு சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து யதார்த்தமாக மணி தாம்பூலத்தட்டை வந்து மாற்றிக்கலாம், ரகுராம் டைம் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது இங்கே மாயா வந்து தனா கிட்ட இப்படி தான் நடந்திருக்குங்கிற மாதிரி சொல்லும்போது, அப்படியா, இது எனக்கு தெரியாமையே போச்சே, எங்கள் அக்கானா அக்கா தான், மாயாவை ஏமாற்ற யாராலையும் முடியுமா அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரையும் பார்த்து நக்கலாக நம்ம மாயாவும் தனாவும் அதிரடியாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. வாங்க நீங்கள் எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு தான் போகணுன்னு, சரி கண்டிப்பாக வந்து சாப்பிட்றலாம், நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்றதுக்கு நாங்கள் எதுக்குங்க கூச்சப்படணும், இது நம்ம வீடு அப்படின்னு சொன்னோன்னே வாங்க வாங்கன்னு சொல்லி ரகுராம் வந்து தாம்பூலத்தட்டை வந்து நல்லபடியாக வந்து மாற்றினதுக்கு அப்புறமேட்டுக்கு எங்களை உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல, என் பையனை பற்றி இருக்கிற விஷயத்தையும் நான் சொல்லிடணும்னு சொல்லிட்டு இது மாதிரி இவ்வளோ சம்பாதிக்கிறாப்புல, மாதம் மாதம் இவர் நல்லாவே வந்து சேமிக்கிறாருன்னு பையனோட நல்ல பழக்கங்களை பற்றி எல்லாத்தையும் வந்து சொல்லி வைக்கிறாங்க. ஆனால் அடிக்கடி லைட்டாக கோவப்படுவார். ஆனால் இவர் ரொம்ப தங்கமான மனுஷன், இவ்வளோ ஓப்பனாக வந்து பேசுகிறீங்க, நல்லது தாங்க அப்படின்னு சொல்லி மணியும் வந்து சந்தோஷமாக பேசிட்டு எல்லாருக்கும் வந்து சாப்பாடு வந்து பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மணிலேருந்து எல்லாரும் பத்மாவும் பார்வதியும் வந்து அள்ளி அள்ளி அவங்களுக்கு வைக்கிறாங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, என்னோட சாருமதியை நீங்கள் பத்திரமா வந்து பார்த்துக்க போகிறீங்க, நீங்கள் சாப்பிடாட்டா என்னங்கிற மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப இவங்களை பார்த்தா துளி கூட சந்தேகமே வராத அளவுக்கு சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஏற்கனவே முன் அனுபவம் நிறையா இருக்கும் போல இருக்குது, அது எல்லாத்தையும் தான் இங்கே பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ரகுராமை ஏமாற்றணும்னா சும்மாவா, நிச்சயம் இந்த விஷயத்தில் வந்து நம்ம ஜெயிச்சிடலான்னு பத்மாவும் பார்வதி.